இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டத்தை ஆதிக்குட்டிக்கு. மணி எத்தனை ஆகுது, இன்னும் தூங்க மாட்டாம ஆடிட்டு இருக்கிறீங்க. ஆ செல்லக்குட்டி ஹாய் சொல்லு சாமி.
ஹாய்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா இப்போ தான் சாப்பிட்டா. ஆதிக்குட்டி சாப்பிட்டு தூக்கம் வராமல் எப்படி ஆடிட்டு இருக்கிறாரு பாருங்க. நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். இங்கே பாருங்க, தக்காளி பிரியாணி. இருங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அம்மாவுக்கு வரேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்க, ஆதிக்குட்டி இன்னும் தூங்காமல் ஆடிட்டு இருக்கிறாரு. நான் வந்து இப்போ தான் சாப்பிட போகிறேன். பார்த்தீங்களா, தக்காளி பிரியாணி. இது வந்து மாமாவோட ஸ்டைலில் செஞ்சுருக்கிறேன், மாமா சொன்ன மாதிரி. என்ன கொஞ்சம் தண்ணி எச்சா போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கொல கொலன்னு இருக்குது. சாப்பாடு எப்படி பாப்பா இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு.
இவர் வேறு பாருங்க, தூக்கம் வந்தாலும் தூங்குறது இல்லை, ஆடிட்டே இருக்கிறாரு பாருங்க இவர். ஆ சூடுமா, நீங்கள் சாப்பிட்ற மாதிரி வருவீங்க, அப்படியே தட்டை கவுத்து விட்டுறது, இல்லாட்டி சாப்பாடு பிணைஞ்சு தூக்கி கீழே போட்டுறது. ஆ சூடாம்மா சொல்கிறாரு பாருங்க. சூடு எப்படிம்மா சூடு? அப்படி சூடாம்மா. ஆச்சா அழகி, எவ்வளோ நேரம் சொல்லிகிட்டே இருக்கிறாரு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி தான். நீங்கள் எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சாப்பிட்டு இனிமேல் தான் ஆதி தங்கத்தை தூங்க வைக்கணும். ம் இது ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் நைட்.